ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, என் அக்கா வீட்டோட பூந்தோட்டம் தான் வந்து பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து நட்டு நட்டு இருக்காங்க. வாங்க, பூ நிறைய பூத்துருக்குங்களா, அந்த பூச்செடி போய்ட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூச்செடி பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து கிள்ளி ரெண்டு நாள் ஆகுது பூ கிள்ளி. எவ்வளோ சூப்பராக பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கனகாமரம் இது எவ்வளோ சூப்பராக வந்து பூத்துருக்கு பாருங்கள். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமு. இந்த பாத்ரூம் சுற்றி பார்த்தீங்கன்னா பூ பூச்செடி பார்த்தீங்கன்னா வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாவக்கொடி. பாவக்காய் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து காய்ச்சிருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா நித்திய மல்லி இப்போ தான் வளர்ந்து வருது. இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் திறந்து வச்சுருக்காங்க. இந்த செடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு பூ பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக வந்துருக்கும். இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் செடி. டிசம்பர் பார்த்தீங்கன்னா போன வருஷம் பார்த்தீங்கன்னா பூத்து அடங்கிடுச்சு. அதை பார்த்தீங்கன்னா அறுத்து விட்டுருந்தா அது பார்த்தீங்கன்னா சூப்பராக பாருங்கள். அங்கங்கே பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வந்துருக்கு பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா மூணு செடி கனகாம்பரம் செடி வச்சுருக்கா. இது பார்த்தீங்கன்னா வந்து டிச செம்பருத்தி செடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பெரிய பெரிய செம்பருத்தி வந்து பூக்கும் பாருங்கள் செம்பருத்தி செடி. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாங்காய் செடி. அது பக்கத்துலேயே மாங்காய் மரம் பக்கத்துலேயே. நெக்ஸ்ட்டு பூச்செடி பார்க்கலாம் வாங்க. டிசம்பர் செடி பாருங்கள் எத்தனை இருக்குது பாருங்களேன். நெக்ஸ்ட்டு பூச்செடி பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே பாருங்கள் பூச்செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா பூவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது கிள்ளி. அதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ பூ பார்த்தீங்கன்னா பூத்துருக்கு பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா மந்தக்காளி கீரை, கத்திரிக்காய் செடி இதெல்லாம் வந்து இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூச்செடி இருக்குது, அது தெரியுது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரம், வேப்ப மரம், பப்பாளி மரம் இதெல்லாம் வந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுருக்கா. வீட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் பூச்செடி வச்சுருக்கா. இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அக்கா வீட்டோட பூச்செடி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன் friends. Tata, okay, bye bye.